Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges U G Admission two thousand twenty-four T N G S A மூலமாக நடந்துட்டு இருக்கு. Tamil Nadu Government Arts and Science Colleges admission. So அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஜூன் பத்துலேருந்து ஜூன் பதினஞ்சுக்குள்ள முதல் கட்ட கலந்தாய்வு முடிஞ்சது. இன்னும் எந்த கோர்ஸ்ல எல்லாம் வேக்கன்சி இருக்கோ, எந்த காலேஜில் வேக்கன்சி இருக்கோ அவங்க வந்து இரண்டாம் கட்ட கலந்தாய்வுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங், அதாவது ஜூன் இருபத்தி நாலு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எது வரைக்கும் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு நடக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி நாலுல இருந்து ஜூன் இருபத்தி ஒன்பது வரைக்கும், ஜூன் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடக்கும். ஆறு நாள் நடக்க போகுது. ஸோ இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணி கால் வந்து நீங்கள் அட்டன் பண்ண போகக்கூடிய அத்தனை மாணவ மாணவிகளுக்கும் நம்ம சேனல் சார்பில் வாழ்த்துக்கள். ஸோ முதல் கட்ட கலந்தாய்வில் வந்து வரவே இல்லை, மெசேஜோ இமெயிலோ எதுவுமே வரல, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார், செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்காவது மெசேஜ் வருமா, அட்டன் பண்ணலாம், அட்மிஷன் கிடைக்குமா அப்படிங்கிற பயங்கர ஒரு கன்ஃபியூஸில் இருந்துட்டு இருக்காங்க, பயத்துலையும் இருக்காங்க. ஸோ பயப்பட வேண்டியெல்லாம் அவசியம் ஒன்றும் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் முடிஞ்சு எந்த கோர்ஸ்ல எல்லாம் எவ்வளோ சீட் இருக்கோ அந்த கோர்ஸுக்கு அந்த காலேஜ் அவங்க மட்டும்தான் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடத்துவாங்க. ஸோ உங்களுக்கு மெசேஜ் வந்துருதுன்னா கான்ஃபிடென்ட்டாக போங்க. இந்த காலேஜ் அந்த காலேஜுன்னு சொல்லிட்டு ரெண்டுலேயுமே ரெண்டு காலை வச்சுட்டு நீங்கள் வந்து தவிச்சுக்க கூடாது. எந்த காலேஜ்லேருந்து கவுன்சிலிங் வருதோ அந்த காலேஜுக்கு போய் அட்டன் பண்ணி, ஏன்னா நீங்கள் நீங்கள் சூஸ் பண்ண காலேஜ் தான் இல்லையா, நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமை கொடுத்த காலேஜ் தான் அது. அப்படி இருக்கப்ப அதுலேருந்து தான் உங்களுக்கு கவுன்சிலிங் வரும். அப்போ வந்து இந்த காலேஜ் வேண்டாம் வேற காலேஜுக்கு வெயிட் பண்ணலான்னு இன்னும் வெயிட் பண்ண பண்ணுறது என்னை பொறுத்த ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வைசபிள் கிடையாது. அதனால ரெண்டாம் கட்ட கலந்தாய்வுக்கு உங்களுக்கு கவுன்சிலிங் மெசேஜ் வந்து நீங்கள் போய் கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா அடுத்தது தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இருக்குமானெல்லாம் சொல்ல முடியாது. டாப் மோஸ்ட் காலேஜ்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே நிறைய கோர்ஸஸ் சீட்டு முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. சில கோர்ஸில் மட்டும்தான் ஏதாவது கொஞ்சம் சீட் இருக்கலாம். அதனால நம்ம நம்பி உட்கார்ந்துருக்க முடியாது. இரண்டு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் உங்களுக்கு வந்து போறீங்க அப்படின்னா சீட்டு கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணிடுங்க. இல்லை எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் ப்ரைவேட் காலேஜ் தான் போக போறேன், இதில் வந்து ஒரே மெசேஜுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பயங்கர டென்ஷன் ஆகுதுங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்ல ஒரு டிசிஷன் எடுத்து காலேஜில் ஜாயின் பண்ணி பக்காவாக நீட்டாக படித்து நல்ல மார்க்கோடு ஸ்கோர் பண்ணணும். இவன் நல்ல மார்க்கோடு வெளியே வந்து நல்ல ஒரு ஜாபில் வந்து உங்கள் லைஃப் செட்டில் ஆகணுங்கிறத நம்ம சேனலுடைய விருப்பம். அதுக்கான வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.